இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 20/9/2024 புரட்டாசி 4 செப்டம்பர் வெள்ளிக்கிழமை, திருத்திகை, ரேவதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராவுகாலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, மாலை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணி முதல் 4:30 வரை, மாலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் கவலை, மிதுனம் மகிழ்ச்சி, கடகம் நட்பு, சிம்மம் சோர்வு, கன்னி வெற்றி, துலாம் புளிப்பு, விருச்சிகம் தொல்லை, தனுசு முயற்சி, மகரம் பயம், கும்பம் பரிசு, மீனம் வேகம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.